திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வாரசந்தையில் 2 மற்றும் 4 சக்கர வாகனங்கள் அனுமதிக்கப்படுவதால் வியாபாரிகள் பொதுமக்கள் கடும் அவதி. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் 7 ரோடு பகுதியில் நடைபெற்று வந்த வாரசந்தை பணி நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் கொடைக்கானல் நகராட்சி மற்றும் திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம் தற்காலிகமாக வாரசந்தையை கொடைக்கானல் அண்ணா சாலை பகுதியில் அமைப்பதற்கு அனுமதித்த நிலையில் கொடைக்கானல் அண்ணா சாலையில் வாரசந்தை நடைபெறும் பகுதியில் 2 சக்கர வாகனம் மற்றும் 4 சக்கர வாகனங்கள் மற்றும் கனரக வாகனங்கள், அதாவது பிக்கப் போன்ற வாகனங்கள் அனுமதிக்கப்படுவதால் சாலையோரத்தில் கடை அமைத்து அமர்ந்து வியாபாரம் செய்யும் வியாபாரிகளுக்கும் மக்களுக்கும் விபத்து ஏற்படும் அவல நிலை ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. அண்ணா சாலை பகுதியில் வாரசந்தை ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் பொழுது 4 சக்கர வாகனங்கள் மற்றும் பிக்கப் போன்ற வாகனங்களை அனுமதிப்பதை தவிர்த்தால் ஒரு அசம்பாவிதமும் நடக்காமல் இருக்கும் என ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.
என் பேர் சதாம் ஹுசேன். நான் தேவனப்பட்டியில் வந்துருக்கேன். பழைய சந்தையில் குறைஞ்சது ஒரு 10 வருஷம் மார்க்கெட்டில் வந்து கடை போட்டுக்கிருக்கேன். இந்த சந்தை மாற்றினால எனக்கு நல்ல நல்ல லாபம் தான் இருக்குது. பட் எனக்கு இடையூறாக இருக்கிறது இந்த வாகனம் மட்டும்தான். ஏதாச்சும் ஒரு சின்ன அசைமாக இருந்தாலும் உயிர் சேதம் அதிகமாக ஏற்படும். ரெண்டாவது ஒயின் ஷாப் இருக்குது. ஏதாச்சும் வர்றவங்க பூராமே அங்கே அன்றாட வேலை செஞ்சு தான் எல்லா பேரும் சரக்கு அடிக்கிறாங்க. சரக்கு அடித்தா ஒயின் ஷாப் பக்கத்தில் இருக்கவன் எல்லா பேருமே வியாபாரிகளும் சரி வர பொதுமக்களும் சரி ட்ரிங்க்ஸ் அடித்து பொதுமக்களுக்கு லேடிஸுக்கு ரொம்ப இடையூறாக இருக்காங்க. அதை மட்டும் மாற்றி கொடுத்தா கரெக்டாக இருக்கும்.
அது ஒன்று, வாகனம் வந்து இப்போ லோடு வண்டிலாம் பிரேக் நிற்காதுண்ணே. ஏன்னா ஹீட்டாகி தான் வண்டி வருது. ஹீட்டாகி தான் ட்ரம்மு ஹீட்டாகி தான் மேலே வருது. மறுபடியும் இங்கிட்டிருந்து கீழே இறங்குறப்ப இங்கிட்டு மேட்டில் ஏறாது. கீழே இறங்குறப்ப இப்போ ஒரு வண்டி பிரேக் நிற்கும், ஒரு வண்டி நிற்காது. ட்ரம்மு ஹீட்டாகி வீடு இதாகிடுச்சுன்னா ஆளுகளுக்கே ரொம்ப சேதம். நான் டிரைவர் தான், அதுக்கே சொல்கிறேன் நான்.
கொடைக்கானல் இந்த அண்ணா சிலையில் கிட்டத்தட்ட ஒரு 30 இயர்ஸாக வியாபாரம் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த சந்தை வந்து தற்காலிகமானு சொல்லி இந்த அண்ணா சாலையில் வந்து சந்தை போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க நகராட்சியிலேருந்து. மற்றபடி டிராஃபிக்கும் ஒழுங்கு பண்ணலை. ஏற்கனவே டிராஃபிக்கையும் க்ளோஸ் பண்ணாமல் வண்டியெல்லாம் அந்த சைடு விட்டுட்ருக்காங்க. இதனால் ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு முன்னாடி தயவுசெய்து இதை வந்து இந்த வண்டியெல்லாம் க்ளோஸ் பண்ணி பொதுமக்கள் கொஞ்சம் பாதுகாப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரெண்டாவது வந்து மழை பெஞ்சுன்னா இந்த அண்ணா சாலை ஃபுல்லாக ட்ரைனேஜ் தண்ணியெல்லாம் மேலே தான் வரும். லாட்ஜ் நிறையா இருக்குது, ட்ரைனேஜ் தண்ணியெல்லாம் ஃபுல்லாக மேலே வரும். அதனால் மழை காலங்களில் காய்கறி மேலே ரோட்டில் போட்டு விற்கிறவங்க காய்கறியெல்லாம் அசுத்தமாக வாய்ப்பு இருக்குது. அது ஒரு மக்களுக்கு வந்து ஒரு நல்ல காய்கறியாக போய் சேராது. ட்ரைனேஜ் எல்லாம் மேலே ரோட்டில் வந்துட்டு இருக்கப்ப அது ஒரு விஷயம். ரெண்டாவது பள்ளிவாசல் இந்த ரோட்டில் தான் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை பள்ளிவாசல் வரவங்க, ரெண்டாவது ஆயத்தனா கல்யாண மண்டபம் இங்கே தான் இருக்குது. கல்யாண மண்டபம் பள்ளிவாசல் இங்கே வரவங்களுக்கும் வண்டி எங்கேயும் நிப்பாட்ட முடியாது. அண்ணா சாலையில் நிறையா பேங்க்கும் இங்கே தான் இருக்குது. அடுத்த நாள் வந்து பேங்க் திறக்கிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் சரியாக க்ளீன் பண்ண மாட்டாங்க. மாடுகள்லாம் அந்த ரோட்டில் அலையும். இந்த மாதிரி பல ட்ராபேக் இருக்குது. 2012 வந்து அரசு வந்து நம்ம போக்குவரத்து பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் போக்குவரத்து துறைக்கு சொந்தமான இடத்த ஒரு 3 ஏக்கரை வந்து நகராட்சிக்கு ஒப்படைக்கிறதா ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. அரசு கெஜெட்டில் வந்துச்சு. அந்த இடத்த ஒதுக்கி கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி அப்சர்வேட்டரி ரோட்டுக்கு மேலே விராத்ரா ஜுவல்லரிக்கு பக்கத்தில் அந்த ரோடு இருக்குது, பெரிய அகலமான ரோடு. அதில் கொடுத்தாலும் மக்கள் நாயுடுபுரம், அப்சர்வேட்டரி, பாம்பாபுரம் வரவங்க எல்லாத்துக்குமே ஈஸியாக இருக்கும். செண்பனூர்லேருந்து வரவங்களும் லேக்கில் இறங்கி எல்லாம் போய்க்கலாம். அந்த மாதிரி எல்லாத்துக்கும் யூஸாக இருக்க மாதிரியும் அடுத்த மக்களுக்கு ரொம்ப டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்க மாதிரி அண்ணா சாலை டிஸ்டர்ப் ரொம்ப அதிகமாக இருக்கும். போக போக ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும். தயவுசெய்து இதை வந்து மறுபரிசீலனை செய்யுமாறு அரசு அதிகாரிகளையும் நகராட்சியும் அனைவரும் கொடைக்கானல் மக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து சமூக ஆர்வலர் வனதாஸ் என் பேர். இது பார்த்தீங்கன்னா சந்தையில் வந்து இப்போ புதுசாக வந்து மாற்றிருக்காங்க. இப்போ ஒரு வாரம் தான் ஆகுது. இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா காரு, டூ வீலர் அனைத்து வருது. ஆல்ரெடி வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு லாரி இடித்து ஒரு போலீஸ்கார் இறந்துருக்காரு. இந்த இறக்கத்தில் வந்து பிரேக்கு எதுவுமே பிடிக்காது, பிடிச்சாலும் சரி நிற்காது. அது இல்லாமல் மழை வேறு பெய்யுது. இந்த கூட்ட நெரிசலில் வந்து பார்த்தீங்கன்னா புள்ள லாரி, காரு அனைத்தும் வந்துக்கிட்டு இருக்குது. இதை வந்து யாருமே வந்து அது எந்த அதிகாரியும் கண்டுக்கல. இந்த வாரம் தான் கொடுத்துருக்காங்க. கொடுத்ததை வந்து இதுவரைக்கும் கண்டுக்கலை. இதை வந்து ஒழுங்கான நடவடிக்கை எடுத்து வாகனங்கள் சந்தைக்குள்ளே வராமல் ஒரு நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு கூட வேண்டுகோள் விடுக்கிறேன்.
எனது பேர் வந்து கணேஷ் பாபு. நான் தாண்டிக்குடி, கொடைக்கானல் தாலுகா தாண்டிக்குடி சமூக ராவேன். நீ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சந்தை வேறு இடத்துல இருந்துச்சு. இப்போ பார்த்தா திடீர்னு வந்து பொதுமக்கள் அதிகமாக போக்குவரத்து இருக்கக்கூடிய ஏரியாக்களில் வந்ததுனால வாகனங்கள் போக முடியல, ஒன்றும் வர முடியல, ஒரே இறக்கம். ஏதாவது ஒரு விபத்தானால் யார் பொறுப்பாவா? நம்ம நகராட்சி சார்பாக இந்த சந்தைக்கு ஒரு எத்தனையோ அரசாங்க பல்வேறு திட்டங்கள் செய்கிறாங்க. இப்போ நகராட்சியிலேருந்து கட்டடம் கட்டி கொடுக்கலாம். சமமான இடத்துல வந்து கொடுத்தா மக்களுக்கு பயனாக இருக்கும். இப்படி ஏற்ற ஏற்றமாக இருக்கிறதுனால மழை பெஞ்சா சந்தையில் இருக்க பொருள்களும் சேதமாயிரும், வியாபாரிகளுக்கு நஷ்டம், நம்மளை மாதிரி விவசாயிகளுக்கும் கஷ்டம், வாங்கக்கூடிய ஆளுகளுக்கும் கஷ்டம். இதனால் விபத்துக்கள் அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம நகராட்சி அதிகாரிகள் அவர்களும் நம்ம மாவட்ட ஆட்சியர் அவர்களும் இந்த சந்தையை இப்படி மேடு பள்ளம் இல்லாமல் இருக்க ஏரியா விட்டுவிட்டு ஒரு சமமான பகுதியில் இதுக்குன்னு ஒரு சந்தையை உருவாக்கினா இங்கே இருக்க கொடைக்கானல் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் எல்லாம் சிரமமின்றி தங்களுக்கு தேவையான காய்கறிகளை வாங்கி செல்வதற்கு வசதியாக இருக்கும்.
இந்த இறக்கத்தில் வந்து சந்தை போட்டிருக்கனால வந்து விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கா? உங்களோட கருத்து என்னன்னு?
கண்டிப்பாக இருக்குது. விழுந்தான், நானே கீழே விழுந்துட்டேன். வண்டியில் தான் ஒருத்தர் வந்தார், பூரா டிராஃபிக் நட்ட குத்தலாக இருக்குல்ல, கீழே விழுந்துட்டோம்.
இதில் வாகனம் வர்றதுனால உங்களுக்கு எதுவும் பிரச்சனைகள் இருக்கா பொதுமக்களுக்கு?
கண்டிப்பாக பிரச்சனை இருக்குது.
என்ன பிரச்சனை இருக்கு சொல்லுங்க.
அதாவது கடையை போட்டுக்கிறா, ரெண்டு பக்கமும் கடை இருக்குது, இத்தினூண்டு வழி இருக்குது. அந்த வழியில் நடந்து போகிறதே பெரும்பாடாக இருக்குது. அப்புறம் வாகனங்கள் போனால் எப்படி இருக்கும்?
இதனால விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கா உங்களோட கருத்துல?
கண்டிப்பாக விபத்து ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுலேயும் போலீஸ் தடுப்பு சுவரெலாம் வச்சுருக்காங்க. அதே மீறி நம்ம மக்கள் வந்து வந்துடுறாங்க, வந்துட்டு அவசரத்தில் இடிச்சு போடுறாங்க.
இன்னைக்கு வண்டி வர்றதுக்கு யார் காரணம்? காவல்துறை பொறுப்பா இல்லை வந்து பொதுமக்களோட இதானே?
என் பேர் தாமோதரன் செல்வராஜ். நான் ஒரு சபையில் இருக்கக்கூடிய குருவானவர். நான் இங்கே ஒரு நான் கீழே தான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். ரிட்டையர்ட் ஆன பிறகு இங்கே வந்திருக்கிறேன். ஒரு 13-14 வருஷம் ஆச்சு. இங்கே 14 வருஷம் ஆனதுக்கு பின்னால் இங்கே ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வெளியே போயிட்டு நாங்கள் சந்தையில் வந்து ஜாமான் வாங்கிட்டு போகிறது வழக்கம். அப்படி வரும்போது போன வாரத்தில் சந்தை வந்து இந்த இடத்துக்கு மாற்றிட்டாங்க. அது ஒரிஜினல் பிளேஸ் விட்டு இந்த இடத்துக்கு மாற்றிட்டாங்க. இப்படி மாற்றுறதுனால இந்த பக்கத்தில் இருக்கிற கிராமத்தில் இருக்கிற மக்கள்லாம் இந்த சந்தையை நம்பி வந்துட்டுருக்குறாங்க. அவங்களுக்கு இது ஒரு மிகவும் ஒரு கஷ்டமான ஒரு காரியம். இது ஒரு அவங்க எதிர்பார்த்த மாதிரி எதுவும் இல்லை. ரெண்டாவது, அங்கே இருக்கக்கூடிய ஜாமானில் இங்கே 1/3 இருக்குதான்னு சந்தேகம். 1/3ங்கிற அது அதிகமாக தான் சொல்கிறேன். அவ்வளோ பொருட்கள் கொண்டாந்து இங்கே கம்ப்ளீட் எல்லா ஜாமானும் விற்றுரும் சாயங்காலத்துக்குள்ளார. காலையில் ஒரு மதியானத்துக்கு மேலே தான் அதிகமான சந்தை வியாபாரம் இருக்கும். சாயங்காலத்துக்குள்ளே கிட்டத்தட்ட எல்லாத்தையும் விற்றுருவாங்க. அந்த இது வந்து இன்றைக்கி ஜாமான் குறைவாக இருந்தாலும் எல்லா ஜாமானும் விற்க முடியுமா அப்படிங்கிற பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. இதில் வியாபாரிகளுக்கு கஷ்டம், பொதுமக்களுக்கு நஷ்டம். பொதுவாக இது வந்து என்னைக்கு இது நீங்கள் சொல்கிற மாதிரி இதுக்குன்னு ஒரு பெரிய இடத்த உருவாக்குறாங்க நகராட்சி அப்படிங்கிறது உண்மையான காரியம். அது என்னைக்கு முடியும், என்னைக்கு அது வந்து நிறைவாகும் அப்படின்னு எல்லார் மக்களையும் உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. என்னைக்கு இது முடியுதோ அன்னைக்கு தான் அவங்களுடைய மனசுலையும் ஒரு நிம்மதி ஏற்படும். நன்றி.